அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியை புரட்டி போட்டுள்ள ஹெலின் புயலால் 33 பேர் உயிரிழந்தனர். புளோரிடா அருகே பெரி என்ற இடத்தில் கரையை கடந்த ஹெலீன் புயல் கடுமையான சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. 140 கிலோமீட்டர் வேகத்துக்கு காற்று வீசியதால் மரங்கள், மின்கம்பங்கள் முறிந்தன. புயலால் புளோரிடா, ஜார்ஜியோ, டென்சி உள்ளிட்ட மாகாணங்கள் பெரிய அளவிலான சேதங்களை சந்தித்துள்ளது. கனமழையால் சாலைகள் தண்ணீரில் மூழ்கி ஏரி போல் காட்சியளிக்கிறது. வீட்டில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் நீரில் மூழ்கின. தண்ணீர் சூழ்ந்ததால் வீடுகளுக்குள் சிக்கிக் கொண்டவர்கள் படகுகள் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இத்தகைய கடும் பாதிப்பை எதிர்பார்க்கவில்லை என்று மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். டென்சி மாகாணத்தில் எர்வின் வெள்ளம் சூழ்ந்த மருத்துவமனையில் இருந்து நோயாளிகள் மற்றும் ஊழியர்கள் ஹெலிகாப்டர்கள் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டனர். அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியை புரட்டி போட்ட புயல் மழை பாதிப்பால் 33 பேர் உயிரிழந்தனர். புளோரிடா முதல் டென்சி வரை 45 லட்சத்திற்கும் அதிகமானோர் மின்சார வசதியின்றி இருளில் இருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ள பாதிப்பால் 90 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.